ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக என் சேனலை யாரும் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மாமியார் மருமகளுக்கு உள்ள ஒற்றுமையை பற்றி தான் பேச போகிறேன். என்னென்னா, ஒரு பெண் வந்து கல்யாணம் முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போன உடனே நம்ம வந்து எல்லோரும் நம்ம சொல்ல தான் கேட்கணும், நம்மளும் எதிர்பார்க்கக்கூடாது. அதே போல் மாமியார் கல்யாணம் முடிஞ்சு வந்தோடனே மருமக நம்ம சொல்ல தான் கேட்கணும், அவங்களும் எதிர்பார்க்கக்கூடாது. எல்லாமே விட்டு கொடுத்து போனால் தான் அதில் வந்து சந்தோஷங்கள் அதிகரிக்கும். நாங்கள்லாம் என்னை நான் என்னையே சொல்கிறேன், நாங்கள்லாம் கல்யாணம் முடிஞ்சு வரும்போது எனக்கு எங்கள் நாங்கள்லாம் கல்யாணம் முடிஞ்சு வரும்போது ஏன் சொல்கிறேன்னு அதை சொ நான் சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. என்னென்னா, நாங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி கட்டுப்பட்டிருக்கோம். ஒரே நாள் தான் எங்களுக்கு கல்யாணம். அதனால தான் நான் அதை சொல்கிறேன். எனக்கு எங்கள் மாமி கிடையாது. எங்கள் கல்யாணத்துக்கு எங்கள் கல்யாணத்துக்கு இல்லை, என் மைனி ஒரு ஆள் கல்யாணம் முடிஞ்சோடனே அவங்க மவுத்தாயிட்டாங்க. மிச்சம் அஞ்சு பிள்ளைகளும் இருந்துச்சு. அஞ்சு பிள்ளைகளும் எங்கள் மாமா தான் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதில் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் எங்கள் அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒரே நாளில் கல்யாணம். கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் வந்தோடனே எங்கள் நாத்தனார் வந்து வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா அண்ணன் தம்பி கல்யாணங்கும்போது நாத்தனார் வருவாங்கள்ல, அதனால் வீட்டில் இருந்தாங்க. அவங்க கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டில் உள்ள இப்போ அம்மா இருந்தாங்கன்னா எல்லாமே கவனிச்சுப்பாங்க. அம்மா கிடையாது, அதனால் நாத்தனார் தான் எல்லாம் கவனிச்சுக்கிட்டாங்க. மூணு நாத்தனாரும் அவங்க கவனித்து தான் அண்ணன் தம்பிக்கெலாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதனால் அவங்க அதுக்கு அதிக நாள் வீட்டில் இருக்க முடியாது. அவங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு வாரத்துலேயே கிளம்பிட்டாங்க. கிளம்புனோடனே எங்களுக்கு வந்து வேறு இது கிடையாது, சான்ஸ் கிடையாது. நாங்கள் தான் சமைச்சாகணும், நாங்கள் தான் எல்லாம் பார்த்தாகணும். அதனால் நாங்கள் தான் சமையல் ஒரு வாரத்துலேயே சமையல் ஆரம்பிச்சிட்டோம். சமையல் ஆரம்பித்து நாங்கள் வீட்டில் எங் எங்கள் நாத்தனார், என் மாமனார், என் கொழுந்தன், என் தங்கச்சி, நான் எல்லாருமே நிறைய பேர் இருந்தோம். ஒரு ஏழு எட்டு பேர்கிட்ட இருந்தோம். நாங்களே சமையல் பண்ணி பார்த்துக்கிட்டோம். எங்கள் மாமாவும் எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எதுனாலும் வாங்கி தர. அதே போல் வெளியில் நாங்கள் வெளியில் அவ்வளோ போனதில்லை. ஏன்னா மா அவங்க எங்கள் மாமனாரை பார்க்கணுங்கிற ஒரு இது வந்துட்டு எங்களுக்கு, அதனால் கடமை இருந்துச்சு. அதனால் வெளியில் அவ்வளோ போக முடியலை. நாங்கள் ரொம்ப வெளியில் போனது வச்சதெல்லாம் இப்போ தான். ஒரு எங்கள் குழந்தையெல்லாம் பிறந்து என் என் பொண்ணுலாம் பிறந்து அவளுக்கு ஒரு பத்து வயசு ஆனப்போ தான் நாங்கள்லாம் வெளியில் அவ்வளோ போ எங்கேயா போ சுற்றி பார்க்கணுன்னா கூட போனோம். அதுக்கு மேலே நாங்கள் கல்யாணம் ஆன புதுசில் எங்கேயுமே போனது கிடையாது. ஆனால் வந்து ஒவ்வொரு பெண்களுக்கும் நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கும். நம்ம கணவன் கூட வெளியில் சுற்றணும், நம்ம போகணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்கும். அதனால் போகிற நம்ம இப்போ கல்யாணம் முடிஞ்சு போகிறோன்னா நம்மளும் மாமியார் மாம் போன உடனே நம்ம கணவன் நம்ம சொல்ல தான் கேட்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு அவங்களும் ஆளாக்கி நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க அவங்க மகனுக்கு. அப்போ அவங்களுக்கும் மகனும் கூட இருக்கணும், மருமகளும் கூட இருக்கணும் ஆசை இருக்கும்.
அப்போ நம்ம அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதே போல் அவங்களும் நம்மளோட சந்தோஷம், நம்மளோட எதிர்பார்ப்புகளை அவங்களும் புரிஞ்சுட்டு நிறைவேற்றி வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப பெருசு. அப்போ தான் அந்த குடும்பம் ஒற்றுமையாக போகும். இது தெரியாமல் எல்லாருமே புரிஞ்சிக்காமல் டக்குன்னு மருமகளை அவள் வந்தோடனே தான் பிள்ளை ஏதாவது எதார்த்தமாக சொல்லிட்டா கூட அவள் வந்து தான் சொல்லி கொடுத்துட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லவே கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, பிள்ளைகள் வந்து ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். பொண்டாட்டியையும் விட்டு கொடுக்க முடியாது, தாயையும் விட்டு கொடுக்க முடியாதுங்கிற சூழ்நிலை இருக்கும். அப்போ அந்த பிள்ளைய அந்த தாய் தான் புரிஞ்சுக்கணும், அந்த மனைவி தான் புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுல கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பத்தை உடையாமல் ஒற்றுமையாக கொண்டு போக முடியும். அது இல்லாமல் தாய் வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாலே பெண்கள் வந்து மா மாமியார் வந்து அதெல்லாம் போகக்கூடாது, கல்யாணம் முடிஞ்சிட்டுல இனிமேல் நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா தாய் தகப்பன் கூட பிறந்தது எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு வீட்டுக்கு புதுசாக வராங்க. அவங்க வரும்போது அந்த பிள்ளைகள் மனப்பக்குவம் எப்படி இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தால் தான் அதுகளுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதே போல் மாமியார்கள் மாமியார்கள் நம்மளும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களும் தான் மருமக தங்கிட்ட இருக்கணும், தன்னோட இப்போ சொல்லு கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நம்ம தாய் சொல்லு கேட்க தான் செய்கிறோம், தகப்பன் சொல்லு கேட்க தானே செய்கிறோம். கூட பிறந்ததுகளை எல்லாம் அனுசரிச்சு தான் நம்ம வீட்லேயும் போகிறோம். அதே போல் அங்கேயும் நாத்தனார், மாமியார், கொழுந்தனார், மச்சான் அப்படிங்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து போயிட்டோம்னா அந்த குடும்பம் உடையாமல் ஒற்றுமையாக இருக்கும். இது இல்லை, இதில் முக்கியம் என்னென்னா ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாமியார்களும் மருமகளை புரிஞ்சுக்கணும், மருமகளும் மாமியாரை புரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, ஒற்றுமை, அதாவது வந்து குடும்பத்தில் ஒற்றுமை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எல்லாருமே நம்ம வந்து கடமையாக எடுத்து ந செஞ்சுக்கணும். ஒற்றுமையான வாழ்க்கை எத்தனை வருஷத்துக்கு வாழ முடியுங்க சொல்லுங்கள்? கொஞ்ச நாள் தான் கிடைக்கும். மாமியார் மாமனார் எல்லாருமே இருக்கிற ஒரு தருணம் வந்து நமக்கு எத்தனை வருஷங்கள் நம்மளுக்கு நமக்கு கிடைக்கும். அதே போல் நம்மளும் அந்த ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்ந்தால் அவங்களும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடுவாங்கள்ல. சண்டைகள் வராமல் எந்த குடும்பத்துலையும் இருக்காது. எல்லா குடும்பத்துலையும் சண்டைகள் எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டோம்னா சந்தோஷம் மிஞ்சும். நம்ம கணவன் வந்து நம்ம கூடயே சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம நினச்சோன்னா நம்மளும் கொஞ்சம் அவங்களுக்காக விட்டு கொடுக்கணும், அவங்களும் நமக்காக விட்டு கொடுக்கணும். இந்த விட்டு கொடுக்க தன்மை இருந்துட்டுனா எல்லாமே கரெக்டாக நடக்கும். நாங்களும் இத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிஞ்சு எனக்கு, நாங்களும் ஒற்றுமையாக தான் வாழ்ந்துகிட்ருக்கோம். இப்போ தான் இடையில ஒரு மூணு வருஷம் ஆகுது வெளி இல்லை மூணு சாரி அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும் வெளியில் வந்து. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒற்றுமையாக தான் ஒரே வீட்டில் தான் இருந்தோம். இப்போ அவங்கவுங்க வீடு கட்டி தனியாக வந்துட்டோம்.
அதனால தான் எனக்கு சொல்லணும் இந்த மாமியார் மரும ஏன்னா நிறைய இடத்துல எங்கள் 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 தெருலேயே ரெண்டு மூணு பேர் சொல்லுவாங்க, என் மாமியார் அப்படி பண்ணுறாங்க, மருமக வந்து என் என் மருமக இப்படி பண்ணுறான்னு மாமியார் சொல்லும், இப்படி மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. புரியுது, அவங்களோட கஷ்டங்கள் நம்மளுக்கு புரியுது. நம்ம எல்லாத்தையும் தப்பு சொல்லலை, ஒரு சில வீட்டில் அப்படி நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நான் அந்த இதை பற்றி பேசினேன். ஒற்றுமையே நமக்கு எப்போதும் நிலை நிலையானது. அதை ஃபாலோ பண்ணாலே போதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.